வைத்திருந்த கிழக்கிந்திய கம்பெனி தனது அதிகாரத்தையும் செல்வாக்கையும் விரிவாக்கி ஒருங்கிணைக்க தொடங்கியது. எனினும் உள்ளூர் ஆட்சியாளர்களும் நிலக்கிழார்களும் இதனை எதிர்த்தனர். நாடு பிடிக்கும் அவர்களின் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை திருநெல்வேலி பகுதியின் நெற்கட்டும் செவலில் ஆட்சி புரிந்து வந்த பூலித்தேவரிடமிருந்து வெளிப்பட்டது. இதைத் தொடர்ந்து வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை போன்ற தமிழகத்தின் பிற பகுதிகளை ஆட்சி புரிந்து வந்தோரும் எதிர்த்தனர். பாளையக்காரர் போர் என அறியப்படும் இது ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் நிகழ்ந்த வேலூர் புரட்சிக்கும் இட்டு சென்றது. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் நடந்த நிகழ்ந்த வேலூர் புரட்சிக்கும் இது இட்டு சென்றது. தமிழ்நாட்டில் பிரிட்டிஷாருக்கு எதிராக தோன்றிய இத்தொடக்க கால எதிர்ப்பு பற்றி இப்பாடத்தில் காணலாம். ஆங்கிலேயருக்கு எதிரான மண்ட சக்திகளின் எதிர்ப்பு. ஆ பாளையக்காரர்களும் பாளையங்களும். பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதாகும். பாளையக்காரர்கள் இவர்களை ஆங்கிலேயர்கள் போலிகர் போலிகர் என குறிப்பிட்டனர் என்ற தமிழ்ச்சொல் இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கிறது. இந்த அமைப்பின் கீழ் தனிநபர் ஒருவர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அவரின் கட்டுப்பாட்டின் கீழ் பாளையம் கொடுக்கப்பட்டது. வாரங்கல்லை சார்ந்த பிரதாபருத்திரனின் ஆட்சி காலத்தில் காகதீய அரசில் இப்பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. மதுரை நாயக்கராக ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதில் பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அவர் தம் அமைச்சரான அரியநாதரின் உதவியோடு தமிழகத்தில் இம்முறையை அறிமுகப்படுத்தினார். பரம்பரை பரம்பரையாக எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் இருந்திருக்க கூடும். பாளையக்காரர்களால் வரும் வரி வசூலிப்பதும் நிலப்பகுதிகளை நிர்வகிப்பதிலும் வழக்குகளை விசாரிப்பதிலும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் தன்னிச்சையாக செயல்பட முடிந்தது. அவர்களது காவல் காக்கும் கடமை படிக்காவல் அல்லது அரசு காவல் என்றும் அழைக்கப்பட்டது. பாளையக்காரர்களால் வரி வசூலிப்பதிலும் நிலப்பகுதிகளை நிர்வகிப்பதிலும் வழக்குகளை விசாரிப்பதிலும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலும் தன்னிச்சையாக செயல்பட முடிந்தது. அவர்களது காவல் காக்கும் கடமை படிக்காவல் என்றும் அரசு காவல் என்றும் அழைக்கப்பட்டது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாயக்க ஆட்சியாளர்கள் தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள பாளையக்காரர்கள் உதவி புரிந்தனர். பாளையக்காரர்களுக்கும் அரசர்களுக்கும் இடையேயான தனிப்பட்ட உறவு மற்றும் புரிதல் மதுரை நாயக்கர்களான மதுரை நாயக்கர்களால் இம்முறை நிறுவப்பட்டதிலிருந்து இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக, அதாவது ஆங்கிலேயர் இந்நிலப்பகுதிகளை தங்கள் வசம் கொண்டு வரும் வரை நீடித்து இருந்தது. கிழக்கு மற்றும் மேற்கு பாளையங்கள். நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு பாளையங்களுள் கிழக்கு மற்றும் மேற்கு என்ற இரு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்த பாளையங்களே முக்கியத்துவம் பெற்றவையாக கருதப்பட்டன. கிழக்கில் அமையப்பெற்ற பாளையங்கள். நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட எழுபத்தி ரெண்டு பாளையங்களுள் கிழக்கு மற்றும் மேற்கு கிழக்கு மற்றும் மேற்கு என்ற இரு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்த பாளையங்களே முக்கியத்துவம் பெற்றவையாக கருதப்பட்டன. கிழக்கில் அமையப்பெற்ற பாளையங்கள் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. சாத்தூர், மேகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, நாகலாபுரம் ஆகியனவும், மேற்கில் அமையப்பெற்ற முக்கியமான பாளையங்கள் ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் ஆகியனவாகும். பாளையக்காரர்களின் புரட்சி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று வரை. பூலித்தேவரின் புரட்சி. கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு மார்ச் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தில் மாபூஸ்கான் ஆற்காட்டு நவாபின் சகோதரர் திருநெல்வேலிக்கு சென்றார். மதுரை எளிதில் அவர்களது கையில் விழுந்தது. அதன் பின் தொடர்ந்து கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்து வந்த பூலித்தேவரை அடக்க கர்னல் ஹெரான் பணிக்கப்பட்டார். மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்களிடம் பூலித்தேவர் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார். பீரங்கிகளின் சேவையும் துணைக்களப் பொருட்கள் மற்றும் படை வீரர்களின் ஊதியம் உள்ளிட்ட காரணங்களினால் ஹெரான் தனது திட்டத்தை கைவிட்டு மதுரைக்கு பின்வாங்கினார். கம்பெனி நிர்வாகம் அவரை திரும்ப அழைத்ததோடு நிரந்தர பணி நீக்கம் செய்தும் உத்தரவிட்டது. பூலித்தேவரின் புரட்சி. கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு மார்ச் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தில் மாபூஸ்கான் ஆற்காட்டு நவாபின் சகோதரர் திருநெல்வேலிக்கு சென்றார். மதுரை எளிதில் அவர்களது கையில் விழுந்தது.